மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபர் அசோசியேஷன் அலுவலகத்தில் 76-வது குடியரசு தின விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு அசோசியேஷன் தலைவர் கே முகமது அயூப் தலைமை தாங்கினார். அசோசியேஷன் நிர்வாகிகள் அ முகமது தமீம், எச் முகமது ஹாஷிம், இ முகமது ஹலீம், we answer Ahmed மற்றும் இ முகமது உஸ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அசோசியேஷன் துணைத் தலைவர் கே முகமது இத்ரீஸ் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக மதிப்பிற்குரிய வாலாஜா அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் உஷா நந்தினி அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து மேல்விஷாரம் முஸ்லிம் கல்விச் சங்க துணைத் தலைவர் ஆலிஜனாப் எஸ் ஜெட் இப்திகார் அகமத் சாஹிப் அவர்கள் டாட்ஸ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு மளிகைப் பொருட்கள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அசோசியேஷன் பொருளாளர் ஜி முகமது பஹிம் அவர்கள் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து அசோசியேஷன் துணை செயலாளர் கே ஓ நிஷாத் அகமத் அவர்கள் நன்றியுரையாற்றினார்.